வணக்கம் நண்பர்களே. ஜனநாயகத்தில் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம் வாக்குகளுக்கு பணம் கொடுப்பது. இது ஏதோ வாக்குகளுக்கு பணம் வாங்குவது ஒரு பணம் வாங்குறது தானே அப்படின்னு சாதாரணமாக கடந்து போக வேண்டிய விஷயம் அல்ல. ஜனநாயகம் நம்மளை எப்படி காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நாம் இன்னும் நடைமுறையில் உணரவில்லை. அதனால்தான் அந்த ஜனநாயகத்தினை நாம் விலைபேசி விற்கிறோம். அதை நம்மை காத்து நிற்கும் ஒரு காவல் தெய்வம் அது இருப்பதனால்தான் இத்தனை அட்டூழியங்கள் நடந்தாலும் நாம் ஓரளவுக்காவது தப்பித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஜனநாயகத்தினை விலை பேசுவதுதான் வாக்காளர்களுக்கு பணம். வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது என்பது காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இதில் என்ன வினோதம் என்றால் யாராலும் அதை நிரூபிக்க முடியாது. அந்த அளவுக்கு நுணுக்கமாக சட்டத்தின் பிடிகளுக்குள் சிக்காமல் வாக்காளர்களுக்கு பணம் செலுத்துவதை அரசியல் கட்சிகள், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எக்ஸப்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சின்ன கட்சிகள், திமுக, குறிப்பாக சொல்ல போகிறதா திமுக அதிமுக ரெண்டுமே இதில் பெரிய வல்லமையான கட்சிகள் தான். யாராவது ஒருத்தர் ஒருத்தர் போட்டு விட்டு மாட்டிக்குவாங்க ஒழிய மற்றபடி இவங்க திறமையாக தான் வாக்காளர்கள் பணம் கொடுப்பாங்க. இது ஊரறிந்த ரகசியம். இதில் ஒன்றும் நம்ம யார் மேலேயும் அவதூறு பரப்பலை. இப்போ வாக்காளர்களுக்கு பணம் எல்லா இடத்திலும் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா தேர்தல் அறிவிப்பு வர்றது இந்த மாதிரி இதெல்லாம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பணங்களை கொண்டு போகிறது எளிதில்லை. இப்போவே பணங்கள் அங்கங்கே பத்திரமா கொண்டு போய் வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மிச்ச மிச்சம் இருக்கும், அதையும் இன்னும் கொஞ்சம் காலத்துக்குள்ளே கொண்டு வச்சுருவாங்க. ஸோ எலெக்ஷன் அறிவிப்பு போடுறப்போ பணங்கள் பாதுகாப்பாக இருக்கும். சரி, இது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவருடைய சேனலில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதில் என்ன சொன்னார்னா, போன எலெக்ஷனில் ஆஃபீஸர்ஸ் அகாடமி, அதாவது காவல் அதிகாரிகள் பயிற்சி மையம், அதில் கொண்டு போய் ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்கிறத சவுக்கு சங்கரே மத்திய அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கும் காவல் அந்த மத்திய ரிசர்வ் படைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பாதுகாப்பு படையினருக்கும் தகவல் சொல்லியிருக்காரு. சொல்லி இங்கே தான் இருக்குன்னு காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அறை பூட்டப்பட்டிருக்கிறது, அதை உடைக்கும் அதிகாரம் எங்களுக்கு இல்லைன்னு இவங்க போயிட்டாங்க இப்படின்னு அவரே பதிவு பண்ணுறார். அவருடைய சேனலை பார்த்தாலே தெரியும். அப்போ ஆஃபீஸர்ஸ் அகாடமி பணம் பதுக்கி வைக்கும் இடமாக மாறியது எப்படி? இது எப்படி பதுக்கி வச்சாங்க? இப்போ எங்கே பதுக்கி வைக்கிறாங்க? வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை ஒரு குற்றமாகவே நினைக்காமல் அல்லது வாக்குகளுக்கு பணம் பெறுவதை குற்றமாகவே நினைக்காத ஒரு நாடு ஜனநாயகத்தின் பேராபத்து. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.